உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றதை அடுத்து திமுகவினர் மகிழ்ச்சி. கோவை காந்திபுரத்தில் திமுக தொழிலாளர் அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை தெரிவித்தனர். மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றதை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதேபோல் கோவை காந்திபுரத்தில் திமுக தொழிலாளர் அணி மாநில துணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் தலைமையில் திமுகவினர் தந்தை பெரியார் திருவுருவ சிலை மற்றும் பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றது மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் அவர் மக்களுக்கு இன்னும் சிறப்பான பணிகளை செய்வார் என மகிழ்ச்சியுடன் பேட்டியின் பொழுது தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பகுதி கழக செயலாளர் சேதுராமன், முன்னாள் மாநில மாணவரணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் கணேஷ்குமார், ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் டெம்போ சிவா, தொழில் சங்க துணைத் தலைவர் சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் கண்ணன், சோமு, ஆட்டோ சங்க தலைவர் பூபதி, ஜி ஜி மூர்த்தி, கருப்புசாமி, தொண்டரணி துணை அமைப்பாளர் கணேசன், சீனிவாசன், மூத்த முன்னோடி ராமமூர்த்தி, காந்திபுரம் மணி, சரவணன், முரளி, பன்னீர்செல்வம், அப்பு என்ற மோகன், கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.